பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க என்ற இறைவார்த்தை. அப்பொழுதுதான் நீங்கள் நெறிகெட்ட சீரழிந்த தலைமுறையினரிடையே குற்றமும் கபடமற்றவர்களாய் கடவுளின் மாசற்ற குழந்தைகள் என திகழ்வீர்கள். உலகில் ஒளிரும் சுடர்களாய் துலங்குவீர்கள். That you may become blameless and harmless children of God, without fault in the midst of a crooked and perverse generation, among whom you shine as lights in the world. பிலிப்பேயர் அதிகாரம் 2 வசனம் 15. நீங்கள் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் மாசற்ற குழந்தைகளாக வாழ்கின்றீர்களா என்று சிந்தித்து பாருங்கள். நீங்கள் பாவிகளோடு சேர்ந்து சுயநலத்தோடு பாவ வழியில் வாழ்கின்றீர்களா என்றும் சிந்தித்து பாருங்கள். அப்படி வாழ்ந்தீர்கள் என்றால் நீங்கள் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் மாசற்ற குழந்தைகள் இல்லை என புரிந்து கொள்ளுங்கள். என் குடும்ப நலத்திற்காக பாவத்திற்கு ஒத்துழைத்து வாழ்கின்றேன் என்று சொல்வது உங்கள் சுயநலத்தை தான் குறிக்கின்றது. நேர்மையாக வாழ்ந்தால் இந்த உலகத்தில் என்ன கிடைத்து விட்டது என்று சொல்லும்போது உங்கள் சுயநலம்தான் ஓங்கி நிற்கின்றது. பாவத்திற்கு எதிரான வாழ்வில் துன்பங்கள் இருக்கும், கண்ணீர் நிறைந்திருக்கும், இழப்புகள் இருக்கும். இந்த துன்பங்கள், கண்ணீர்கள், இழப்புகள் தான் உங்கள் மரணத்திற்கு பின்பு நித்திய வாழ்வை பெற உதவியாக இருக்கும். இந்த துன்பங்களையும் கண்ணீர்கள், இழப்புகளையும் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளை நினைத்து திருப்பலியின் எழுந்தேற்ற நேரத்தில் உங்கள் பாவங்களுக்கு பரிகாரமாக இந்த கண்ணீரையும் இழப்புகளையும் துன்பங்களையும் ஒப்பு கொடுக்கும் பொழுது நீங்கள் உங்கள் வாழ்வு செய்த பாவத்தை நினைவு கூர்ந்து மன்னிப்பு கேட்டீர்கள் என்றால் நீங்கள் மன்னிப்பு பெறுவீர்கள். திரும்பி செய்த பாவத்தை செய்யாமல் இருக்க வேண்டும். செய்தால் இந்த பாவ மன்னிப்பிற்கு பலனில்லை. உங்கள் பாவத்தை பல மடங்கு முறை நீங்களே பெருக்கிக் கொள்கிறீர்கள். புரிந்து கொள்ளுங்கள், பாவத்தால் நமக்கு கிடைக்க போகும் பரிசு நித்தியத்திற்கும் நரகத்தில் அணையாத தீயின் வெப்பத்தில் எரிவதும் சாத்தானால் கொடுமைப்படுத்தப்படுவதும் நித்தியத்திற்கு இருக்கும் என்று புரிந்து கொள்ளுங்கள். இந்த நொடி பொழுதே வாழ்வில் செய்த பாவத்திற்கு மன்னிப்பு கேட்டு இனிமேல் அந்த பாவத்தை செய்யாமல் இருக்க வேண்டும். இந்த பாவத்திற்கு எதிரான போராட்டத்தில் உங்கள் ஆத்துமத்திற்கு பலன் கிடைப்பதற்காக நம் அன்னை மரியிடம் jebamalai ஜெபியுங்கள். நீங்கள் ஜெபத்தின் மூலமாக தான் பாவத்தை ஜெயிக்க முடியும். உங்கள் ஜெபம் நிறைந்த வாழ்க்கைதான் உங்களை பாவம் நிறைந்த உலகிற்கு ஒளியாய் காட்டும். jebamalai தினமும் ஜெபியுங்கள். குடும்பத்தோடு சேர்ந்து ஜெபியுங்கள். jebamalai சொல்லும் குடும்பம் மரியன்னையால் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக திகழும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன்.
மாசில மனமும் இயேசுவின் உள்ளமும் மாந்தரின் தவறால் நோகுற கண்டோம். மாசில மனமும் இயேசுவின் உள்ளமும் மாந்தரின் தவறால் நோகுற கண்டோம். ஜெபம் செய்வோம் தினம் jebamalai சொல்வோம். ஜெபம் செய்வோம் தினம் jebamalai சொல்வோம். பாவத்திற்காக பரிகாரம் புரிவோம். மாதாவே சரணம் உந்தன் பாதாரம் புவிக்காதாரம். கன்னி மாதாவே சரணம். மாபாவம் எம்மை மேவாமல், மாபாவம் எம்மை மேவாமல் காவாயே அருளீவாயே கன்னி மாதாவே சரணம்.